விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த காணொலி பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அண்டு மக்காச்சோளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். மெயினாக இந்த காணொலி பதிவு யாருக்காண்டினா, சிட்டி சைடில் உள்ள மக்களுக்காண்டி தான் இந்த காணொலி பதிவு. ஏன்னா இந்த சீசனில் வந்து அதிக அளவில் விளைவிக்கக்கூடிய ஒரு சீரியல்ஸ், அதாவது தானிய பயிர் என்னென்னா மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து ஒரு ஃபுட்டு, அதை சாப்பிடக்கூடிய உணவு. அதாவது நம்மளோட நெல் உற்பத்தி, நெல் சாப்பிடக்கூடிய நமது இப்போ நம்ம ரைஸ் சாப்பிடுவோம். அதுக்கடுத்து இரண்டாவதாக அதிகபட்சமாக அண்டு கோதுமை வந்து இந்தியாவை பொறுத்தளவில் இருக்குது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு தான் நம்ம மக்காச்சோளம். மக்காச்சோளம் வந்து இந்த சீசனில் அதிக அளவில் விளைவிக்கப்படுறதுனால நீங்கள் அனைவரும் விவசாய பெருமக்கள்கிட்ட இருந்து டைரெக்டாக பை பண்ணி நீங்கள் அதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது நோக்கத்துக்காண்டி இந்த காணொலி பதிவு நான் சிட்டி சைடில் உள்ள மக்களுக்காண்டி இது பதிவு பண்ணுறேன். மக்காச்சோளத்தில் அதிக அளவில் இருக்கக்கூடிய சத்து வந்து கார்போஹைட்ரேட், கிட்டத்தட்ட 70% வந்து கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. மக்காச்சோளத்தை வந்து புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் வந்து என்ன ஃபார்மில் அமைஞ்சிருக்குன்னா, சின் அப்படிங்கிற ஃபார்மில் வந்து புரோட்டீன் கண்டென்ட் வந்து மக்காச்சோளத்தில் அமைஞ்சிருக்கும். மேற்படி மக்காச்சோளத்தை வந்து அதிக அளவில் விரும்பி சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த அவிச்சு வீட்டில் அவிச்சு அண்டு ஜூஸ் போட்டு குடிச்சு அந்த இந்த ரவை மாதிரி கிண்டி சாப்பிட்றதுக்கு வந்து நேரம் இல்லாமல் நிறையா மக்கள் இந்த இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்களோட வேலையில் வந்து பிஸியாக இருக்காங்க. அப்படி இருக்க வேண்டாம் பெருமக்களே. நீங்கள் எல்லாரும் இப்போ ஒவ்வொரு ஃபுட்டு வந்து ஒவ்வொரு சீசனில் தான் கிடைக்கும். அதனால இந்த சீசனில் நீங்கள் மக்காச்சோளம் அதிக அளவில் சாப்பிட்றது வந்து அதுவும் நேரடியாக ஃபார்மர்கிட்ட மீட் பண்ணி ஃபார்மர்கிட்ட இருந்து மக்காச்சோளம் வாங்கி சாப்பிடுங்க. அது ஃபார்மருக்கும் பெனிஃபிட், உங்களுக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். காஸ்ட் வைஸில் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதுவும் ஹெல்த்தி ஃபுட்டுன்னே நீங்கள் சொல்லலாம். ஏன்னா டேரெக்டாக ஃபார்மர் ஃபீல்டுலேருந்து வர்றதுனால ஹெல்த்தி ஃபுட்டுன்னே சொல்லலாம். என்ன சாப்பிடுவோம்? ரைஸ் எடுப்போம். இப்போ உலக அளவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா first of all இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து கோதுமை. கோதுமை வந்து அதிக அளவில் சாப்பிட்றாங்க. அதுக்கடுத்து வந்து ரைஸ் சாப்பிட்றாங்க. இப்போ நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிக அளவில் சாப்பிடக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னா ரைஸு, அடுத்தபடியாக வந்து கோதுமை இருக்குது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஃபுட்டு வந்து யாருக்குமே மோஸ்ட்லி தெரியாது. மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டுன்னா அது வந்து மெய்ஸ். ஓகே, மெய்ஸ் சீரியல் கிராப்பில் மெய்ஸ் வந்து மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு. இது வந்து அதிக அளவில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்றாங்க. ஆனால் இதை வந்து எப்படி சாப்பிட்றாங்கன்னா, சில பேர் வந்து நான் இப்போ வீடியோவில் காமிக்கிறோம்ல இந்த மாதிரி அவிச்சு சாப்பிட்றாங்க. இன்னும் சில பேர் வந்து இதை அரைச்சி மாவாக்கி அதுக்கடுத்து அதை அந்த நம்ம ரவெல்லாம் பார்த்துருப்போம், ரவை உப்புமா எப்படி செய்வோமோ அதே மாதிரி செஞ்சு சீனி போட்டு சில பேர் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து ஜூஸாகவும் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் அவிச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக நீங்கள் இப்போ ஒரு தள்ளுவண்டியில் இந்த மக்காச்சோளம் வந்து விற்பாங்க. அவங்க ஆல்ரெடி அவிச்சு, இப்போ நீங்கள் தள்ளுவண்டிலாம் பார்த்துருப்பீங்க, தள்ளுவண்டிலாம் மக்காச்சோளம் வந்து விற்பாங்க. அந்த மக்காச்சோளம் வந்து அவங்க என்னைக்கு அவிக்கிறாங்க, அது சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரியாது. இப்போ வந்து நீங்கள் அந்த கார்ன், அதாவது அந்த உள்ளே வந்து தோகை உரிக்காமல் மக்காச்சோளம் மட்டும் உள்ளே இருக்கும்ல, அதை நீங்கள் டேரெக்டாக வாங்கி இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் அவிச்சு சாப்பிட்லாம். அவிச்சு சாப்பிட்றது இல்லைன்னா அதை அப்படியே எல்லாத்தையும் நல்லா பால் கருதாக வாங்கி எல்லாத்தையும் அப்படியே உதுத்து தட்டில் போட்டு அதுக்கடுத்து நம்ம மிக்சியில் போட்டு ஜூஸ் போட்டு அந்த மாதிரியும் சாப்பிட்லாம். அதனால நீங்கள் இந்த பருவத்தில் இப்போ இந்த சீசனில் மக்காச்சோளம் வந்து பெரும்பாலான இடத்துல அதிக இடத்துல கிடைக்கும். அதற்காண்டி இந்த பெருசு பெருசாக மக்காச்சோளம் இருக்குது, அதை வந்து வாங்கி சாப்பிட வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேற்படி விவசாய பெருமக்கள் நிறையா நிறையா அவங்க தோட்டத்தில் வந்து இப்போ இந்த சீசனில் வந்து கல்டிவேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு மக்காச்சோளம் சப்போஸ் அப்படி தேவைன்னா டேரெக்டாக அந்த ஃபார்மரை வந்து நீங்கள் மீட் பண்ணி நான் ஒரு மக்காச்சோளம் வந்து எவ்வளோக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நார்மலாக இப்போ ஹோல்சேல் மார்க்கெட்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மக்காச்சோளம் வந்து 15 ரூபாய்க்கு விற்பாங்க, 15 ரூபா 12 ரூபா. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுற இடத்துல இப்போ தள்ளுவண்டியில் மக்காச்சோளம் கொண்டு வருவாங்க. அவங்க வந்து ஒரு மக்காச்சோளம் வந்து கிட்டத்தட்ட சுட்டு தான் வச்சுருப்பாங்க. அதை மீன் வெந்நீரில் வந்து அவிச்சு வச்சுருப்பாங்க, இல்லைன்னா நெருப்பில் வந்து சுட்டு வச்சுருப்பாங்க. அது வந்து ஒரு மக்காச்சோளம் வந்து 20 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் டேரெக்டாக ஃபார்மர்கிட்ட மீட் பண்ணி ஃபார்மர்கிட்ட வாங்கினா உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஐ மீன் எவ்வளோக்கு தருவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் ஒரு 5 ரூபா இல்லைன்னா 7 ரூபாய்க்குள்ளே தான் தருவாங்க. வேணால் நீங்கள் எங்கிட்டே ஆர்டர் பண்ண ஒரு மக்காச்சோளம் நான் ஒரு கான் 5 ரூபாய்க்கு, நான் ஒரு கான் 5 ரூபாய்க்கு தரேன். நீங்கள் பார்க்குறீங்களா வீடியோவில், இது வந்து இந்த நீங்கள் பார்க்குற கான் வந்து எங்கள் தோட்டத்தில் நாங்களே விளைவிச்சது. இதுக்கு முன்னாடி நான் நிறைய வீடியோ மக்காச்சோளத்தை பற்றி போட்டிருப்பேன். அதில் எல்லாமே அதில் இருக்கக்கூடிய பிளான்ட் எல்லாமே எங்கள் தோட்டத்தில் உள்ள எங்கள் தோட்டத்தில் நாங்கள் எங்களோட கைப்படையாக எல்லாமே எங்கள் நிலத்துல விளைய வச்ச மக்காச்சோளம் தான். நீங்கள் அதை தைரியமாக வாங்கலாம். இப்போ நீங்கள் ஆர்ட்ரு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் டேரெக்டாக கானை வந்து பார்சல் பண்ணி உங்களோட நியர்பை கொரியருக்கு வந்து நாங்கள் சென்ட் பண்ணி விட்ருவோம். நீங்கள் அங்கே போய் அந்த கொரியரை வந்து பிக்கப் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அனைத்து மக்களுக்கும், அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.